இன்று உங்களை நான் அழைத்ததனுடைய நோக்கம் 2019 2024 வரைக்கும் 5 ஆண்டு காலமாக என்னை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்த theni பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கும் வண்ணமாக, பத்திரிகை தொலைக்காட்சி வாயிலாக நன்றியை தெரிவிக்கும் வண்ணமாக உங்களை நான் அழைத்திருக்கின்றேன். இப்பொழுது நான் உங்களுக்கு நல்லா தெரியும், இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றோம். சென்ற தேர்தலில் 2019 tamilnadu டில் நடந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றி பெற்ற ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் நான். அதுவும் theni பாராளுமன்ற தொகுதியில். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியை அளித்த theni பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கு இந்த நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 5 ஆண்டு காலமாக நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த உள்ளூர் நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு நான் என்னென்ன செய்திருக்கின்றேன் என்பதை தெரிவுபடுத்துவது என்னுடைய கடமை என்று எண்ணுகிறேன். பாராளுமன்ற உறுப்பினருடைய உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ், அதாவது MP late, அதில் 17,07,91,088 ரூபாய் மதிப்பீட்டில் 159 பணிகள் பரிந்துரை செய்யப்பட்டு 127 பணிகள் முடிக்கப்பட்டு 37 பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது உங்களுக்கு நன்றாக தெரியும், 5 ஆண்டுகளில் நடந்தது கிடையாது. ஏனென்றால் இடையில 2 வருடம் கொரோனா காலமும் வந்துவிட்டது. ஆக 3 ஆண்டுகளில் இது நடைபெற்ற பணிகள். அதுபோல நம்ம பகுதியில் tamilnadu டிலே ரயில் ஓடாத மாவட்டமாக நம்மளது theni மாவட்டம் இருந்தது. 2010ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி போடி முதல் மதுரை வரையிலான மீட்டர் கேஜ் பாதை அகற்றப்பட்டது. 2010 முதல் 2019 வரை இருந்த அரசு, மத்தியில் ஆண்டு கொண்டிருந்த அரசு, காங்கிரசினுடைய அரசு, அதில் அங்கம் வகித்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, இன்னும் வெறும் 127 கோடி ரூபாய் மட்டும்தான் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த பணி எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் 2019 பாராளுமன்ற உறுப்பினராக மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிறகு முதல் கூட்டத்தொடரிலே ஃபர்ஸ்ட் செஷன்லே நான் இந்த போடிநாயக்கனூர் மதுரை அகல ரயில் பாதை திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்று கூட்டத்தில் நான் வலியுறுத்தினேன். அதன் பிறகு நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கவனத்திற்கு நேரடி பார்வைக்கு கொண்டு சென்றேன். ரயில்வே துறை அமைச்சர் அவர்களையும் சந்தித்து தொடர்ச்சியான கோரிக்கைகள் வைத்தேன். அதன் பயனாக 2019 முதல் 2022 வரை சுமார் 403 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நிறைவடைந்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இன்று போடிநாயக்கனூரிலிருந்து சென்னை, அதுவும் நம்மளுடைய மக்களுடைய நீண்ட நெடுநாள் கோரிக்கை, அதுவும் அதிவிரைவு ரயில் பயணம் மாதத்திற்கு 13 முறை இயக்கப்படுகிறது. இதனால் மாதத்திற்கு நம்மளுடைய ரயில்வே துறைக்கு 2 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. இது போக மின்மயமாக்க, ரயில் சேவையை மின்மயமாக்க எலக்ட்ரிஃபிகேஷன், அதற்கு மூலம் அது தனியாக 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதனுடைய பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல கேந்திர வித்யாலய பள்ளி ஸ்கூல், அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். theni மாவட்டத்தில் இருக்கின்ற மத்திய அரசினுடைய கேந்திர வித்யாலய பள்ளி அமைக்க தொடர்ந்து மத்திய அமைச்சர்களையும் துறை தொடர்பான அதிகாரிகளையும் தொடர்ந்து நேரில் சந்தித்து வலியுறுத்தியிருக்கின்றேன். அதன் விளைவாக ரூபாய் 24 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு theni மாவட்டம் வடவீர நாயக்கம்பட்டியில் 8 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் தொடங்கப்பட உள்ளது. இப்போ தற்காலிகமாக theni அல்லிநகரம் நகராட்சி ஆரம்ப பள்ளியில் 1 முதல் 4 வகுப்பு வரையிலான வகுப்புகள் நடைபெறுவதற்கு 17 வகுப்பறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த 2024-25 சேர்க்கைக்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும், தேர்தல் முடிந்தது பிறகு. அதுபோல பூதிபுரம் இணைப்புச் சாலை, பூதிபுரம் பேரூராட்சி மற்றும் அதை சுற்றியுள்ள 6 கிராமங்களில் பொதுமக்களின் முக்கியமான கோரிக்கையான இணைப்புச் சாலை அமைப்பது சம்பந்தமாக மாண்புமிகு சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரிஜி அவர்களிடம் தொடர்ந்து கோரிக்கை வைத்தது. அதுபோல அதற்கு 16 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தற்போது பணிகள் நடைபெற்று வருகின்றது. ஜல் ஜீவன் மிஷன், நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய கனவு திட்டமான ஒவ்வொரு வீட்டிற்கும் குழாய் இணைப்பு மூலமாக குடிநீர் கொண்டு செல்கின்ற உன்னதமான திட்டம். அந்த ஜல் ஜீவன் திட்டத்திற்கு கீழ் இங்கே theni மாவட்டத்தில் 106.26 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 54,698 குடும்பங்கள் மட்டுமே குழாய் நீர் இணைப்பினை கொண்டுள்ளன 2019. இது மொத்த குடும்பங்களின் 29.50% மட்டும்தான் இருந்தது. மீதமுள்ள நான் வந்ததுக்கு பிறகு 1,30,375 குடும்பங்களுக்கு 106.24 கோடி ரூபாய் பெறப்பட்டு 5 ஆண்டுகளுக்குள் குழாய் இணைப்பு மூலம் குடிநீர் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதுபோல பாரத பிரதமர் மருத்துவ நிவாரண நிதி PM care fund, அந்த நிவாரண நிதியின் கீழ் நான் என்னுடைய லெட்டர் பேரில் கையெழுத்து போட்டு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு பரிந்துரைக்கு அனுப்பப்பட்டு கிட்டத்தட்ட 3,32,62,000 ரூபாய் இதுவரைக்கும் வழங்கப்பட்டு அந்த நோயாளிகள் சிகிச்சை பெற்று இன்னைக்கு குணமாகப்பட்டு நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா மூலமாக ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 இதில் 18.30 கோடி ரூபாய் பெறப்பட்டிருக்கின்றது. அதுபோல கிராம சாலைகள் மூலமாக கிராமத்தில் இருக்கக்கூடிய சாலைகள், தரமான சாலைகள் அமைப்பதற்கு 59.35 கோடி ரூபாய் நிதி பெறப்பட்டிருக்கின்றது. ஸ்வச் பாரத் தூய்மை பாரத திட்டத்தின் கீழ் கழிப்பறைகள், அதாவது டாய்லெட் கட்டுவதற்கு 92.64 கோடி ரூபாய் நிதி பெறப்பட்டிருக்கின்றது.
இதெல்லாம் மத்திய அரசாங்கத்தின் மூலமாக பல்வேறு நிதிகள் நான் சொன்னேன்னா இன்னும் நிறைய லென்த்தாக போகும். இதோட முக்கியமானதை மட்டும் நான் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரேன். காமனாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட 850 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் எனது மூலமாக நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய அரசின் மத்திய அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த காலகட்டத்தில் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல் உங்களுக்கு நன்றாக தெரியும், நான் வராக நதியை தூய்மைப்படுத்துதல், theni மந்தைக்குளம் கண்மாயை வந்து ஆகாய தாமரைகளை அகற்றி தூய்மைப்படுத்துதல், இப்படி பல்வேறு தனிப்பட்ட முறையில் நான் இங்கே செஞ்சுருக்கேன். அப்புறம் பல்வேறு கோரிக்கைகளை நான் பாராளுமன்றத்தில் theni மாவட்டத்தினுடைய தொகுதியின் பாராளுமன்ற தொகுதி மட்டுமில்லை, ஏன்னா 2019 17வது லோக்சபாவில் 38 எம்பிக்கள் திமுக, காங்கிரஸ் அதனுடைய கூட்டணியை சார்ந்த அங்கம் வகித்த எம்பிக்கள் தான் 38 எம்பிக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். நான் ஒருத்தர் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேர்ந்தெடுக்கப்பட்டேன். இந்த ஒரு தொகுதியில் நாம் மத்திய அரசை 5 ஆண்டு காலமாக வலியுறுத்தின காரணமாக இவ்வளவு நிதியை கொண்டு வந்தது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய அத்தனை தேவைகளையும் நான் பாராளுமன்றத்தில் எடுத்துரைத்திருக்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கிய முக்கியமாக நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா பாஜக பாமக இந்த கூட்டணி நீங்க இப்ப இணைஞ்சிருக்கீங்க சார்.
14 வருஷம் வந்து 14 வருஷம்.
இது வந்து கண்டிப்பா எடப்பாடிக்கு வந்து அவருடைய வெற்றியை வந்து பாதிக்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனா திமுகவை நீங்க ஜெயிக்க முடியுமா?
கண்டிப்பாக
இப்ப தினகரன் நீங்க நின்றுருக்காரு, அதே சூழல் நீங்க நின்ற மாதிரி சூழல், ஆனா அவர் வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் இருக்கா?
திமுகவை ஜெயிக்க முடியுமான்னு கேட்குறீங்க.
ஆமா, இப்ப நீங்க கூட்டணி அமைச்சிருக்கீங்க.
இல்லை பொறுங்க, திமுகவை ஜெயிக்க முடியுமான்னு கேட்டீங்க, பதில் சொல்லுறேன். 2021 திராவிட முன்னேற்ற கழகம் தமிழக மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக என்னென்ன கோரிக்கைகள் வைத்தார்கள் என்பது பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும்ல. ஆட்சிக்கு வந்த உடனே மது விலக்கை கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்கல்ல, மது விலக்கை அமல்படுத்தினார்களா? இன்னைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? மது கொள்ளை நடந்து கொண்டிருக்கின்றது. மதுக்கடை 12 மணிக்கு திறக்கக்கூடிய மதுக்கடை, ஆனால் காலையில் 6 மணி டு 12 மணி வரைக்கும் திமுகவை சார்ந்தவர்கள் மது விற்பனை செய்கின்றார்கள். உண்மைதானே? மது விற்பனை நடந்து கொண்டிருக்கின்றது. 100 ரூபா பாட்டில் 200 ரூபா, 200 ரூபா பாட்டில் 400 ரூபா.
கள்ளச்சந்தையில் மது விற்பனை தமிழகம் எங்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. மணல் கொள்ளை எங்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. அது போக இப்ப ரீசண்டாக இளைய தலைமுறையை வாழ்க்கையை கெடுக்கும் வண்ணம் திமுகவை சார்ந்த அயலக மாவட்ட செயலாளரா ஜாஃபர் சாதிக்கா என்ன பண்ண போதை மருந்து கடத்திருக்கார். போதை மருந்து எங்க இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போறான். ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மதிப்பிலான போதை மருந்து கடத்தி அந்த பணம் எங்க சென்றிருக்கின்றது விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். திமுகவின் ஆதரவுடன் சென்றிருக்கின்றது என்பது நாட்டு மக்கள், தமிழக மக்கள் இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கின்றார். அதுபோல நம்ம theni மாவட்டத்தில் உரிமை பிரச்சனை, முல்லை பெரியார் உரிமை பிரச்சனை, ராமேஸ்வரம் இன்னைக்கு ராமநாதபுரத்தில் இருக்கின்ற கச்சத்தீவை விட்டு கொடுத்தது, கர்நாடகாவில் வந்து மேகதாது அணை பிரச்சனையில் வந்து அங்கே கூட்டணியில் இருக்கனால விட்டு கொடுத்தது, மீத்தேன் எரிவாயுல வந்து தஞ்சாவூரில் வந்து கையெழுத்தை போட்டு நாடகம் ஆடினது, நீட்டு தேர்வை வந்து கொண்டு ரத்து செய்வேன் என்று நாடகமாடி ஓட்டை வாங்கிட்டு அந்த நீட்டு தேர்வுக்கு ஆதரவு பண்ணுறது, இதெல்லாம் திமுக மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக நாடகமாட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் மக்கள், தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த பத்திரிகை தொலைக்காட்சி வாயிலாக நான் தெளிவுபடுத்துகின்றேன். நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இரண்டாவது முறையாக 10 ஆண்டு காலம் இன்னைக்கு இந்திய திருநாட்டை வல்லரசு நாடாக இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள். சிறுபான்மையருக்கு எதிராக இருக்கின்ற, சிறுபான்மை எதிராக இருக்கின்றது என்று இங்கே தமிழகத்தில் குழப்பிக்கொண்டு சிறுபான்மைக்கு காங்கிரசுடைய அரசு செய்ததை விட பாரதிய ஜனதாவுடைய அரசு, தேசிய ஜனநாயக கூட்டணியோட அரசு அதிகமாக அவர்களின் நலனை காத்திருக்கிறது என்பதை ரெக்கார்டு பூர்வமாக என்னால் எடுத்துக்கொள்ள முடியும்.
அதிமுக, அமமுக மற்றும் ஓபிஎஸ் இந்த மூணு அணிகளுடைய எதிர்காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய தேர்தல் முடிவுன்னு நினைக்கிறீங்களா?
உண்மையாக அதுதான் நல்லா
முடிவுகள் எப்படி வந்தாலும்
முடிவு வந்து இப்படிதான் வரும். எழுதி வச்சுக்கோங்க, நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ராமநாதபுரத்தில் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஐயா பன்னீர்செல்வம் அவர் ஜெயிப்பார். theni மாவட்ட theni பாராளுமன்ற தொகுதியில் டிடிவி சார் அவர்கள் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பார்.
சார், ராமநாதபுரத்திலே வந்துட்டு ராமநாதபுரத்திலே
எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் என்கிட்ட கேளுங்க.
14 வருஷமா டிடிவி வந்து சார்
ஓபிஎஸ் திருப்பி வந்து நிக்கிறாரு. ஆட்சி குழப்பம் பண்றதுக்காக, அரசியல் குழப்பம் பண்றதுக்காகவே ஓபிஎஸ் வந்து
4 பேர் பேர் வந்து ஓபிஎஸ் பேர்
4 பேர் பேர் கொண்டவங்க ஓபிஎஸ் சொல்லி வந்து நிக்கிறாங்க.
பேர்ல வந்து 4 பேர் வேட்புமனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
அது வந்து நம்ம பாதிக்குமான்னு கேட்கிறேன்.
சார், அதாவது 14 வருஷம் சார், 14 வருஷம் வந்து அவர் theni தொகுதிக்கே வரல. நான் மக்களோட மக்களாக பழகி கொண்டு இருக்கிறோம்.
ஏன் இருப்பாங்க?
தங்க தமிழ்செல்வன் கூறுறாரு, மக்களோட மக்களா நாங்க இருக்கோம், மக்கள் வந்து எங்களுக்கு தான் வெற்றி பெற வைப்பாங்கிறது வந்து இன்னைக்கு பகிரங்கமா சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்க
14 வருடம் வரல, 15 வருடம் வரல அப்படிலாம் இல்லை. இருக்கிற காலகட்டத்தில் அவர் என்ன செய்தார் என்பதை தெரிவிக்கணும். இதற்கு முன்பு இருந்தவர்களை விட அவர் வந்து அவர் காலகட்டத்தில் அதிகமாக செய்திருக்கின்றார். நான் என்னோட காலகட்டத்தில் அதிகமாக செய்திருக்கின்றேன். தங்கத்தமிழ் செல்வன் அவர் இருந்த காலகட்டத்தில் என்ன செய்தார் என்பதை நீங்கள் தான் அவர்கிட்ட கேட்கணும். சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்காரு, நாடாளுமன்ற ராஜ்யசபா எம்பியாக இருந்திருக்காரு. theni மாவட்ட மக்களுக்காக என்னத்தை செஞ்சார் அப்படின்னு நீங்கள் கேளுங்க, அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
சார், அப்படி மக்கள்
சார்,
சார்
திருப்தி
அப்புறம் theni மாவட்டத்தில் அந்த நீண்டகால பிரச்சனையா வந்து சொல்லிட்டு
மறைந்த
சார்.
இருக்கிறது மாம்பழம் திராட்சை மதிப்பு கூட்டு தொழிற்சாலை, முல்லைப்பெரியாறு அணை வந்து 152 அடி. இது வந்து பல ஆண்டுகளா அந்த நீடிச்சிருக்கு. நீங்க என்ன பதில் இருக்கு?
எப்படி இல்லை இல்லை சொல்கிறேன் இல்லை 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 எழுப்பாமலாம் இல்லை.
இந்த மத்திய அரசு ஏன் இதுக்கு தயக்கம் காட்டுது?
மாம்பழ இதுக்கு வந்து நான் குரல் எழுப்பினேன், அந்த மாதிரி செஞ்சுதாங்க அப்படின்னு. அப்போ வேறு சிஸ்டம் இருக்குது. மத்திய அரசாங்கம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஒரு இப்போ நிதியை ஒதுக்குன்னா அதுக்கு ஒரு சர்வேவோ இப்போ இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்போ மாம்பழக்குழு தொழிற்சாலைக்கு வந்து மாம்பழ தொழில் செய்கின்ற விவசாயிகள் அந்த பகுதியில் இருக்க பெரியகுளம் ஏரியா இருக்குது, கம்பம் போடி பகுதியில் இருக்க விவசாயிகள் இருக்காங்களே, அந்த விவசாயிகளுடைய ஒத்துழைப்பு தேவை. ஸோ அந்த ஒத்துழைப்பு வந்து எல்லாரும் கூட்டு சேர்ந்து அவங்க எல்லாம் இது பண்ணி கொடுத்தாங்கன்னா அது வந்து அந்த தொழிற்சாலை மத்திய அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு போட்டு சில அது வந்து இது வரைக்கும் நடக்கலை. அது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. இனி அடுத்து வந்து அந்த விவசாயிகளை வந்து நானும் பல முயற்சி எடுத்துட்டேன். எல்லாம் ஒரு ஒற்றுமையாக ஒரு மாதிரியான கருத்து எடுத்து நீங்கள் வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு தெரியும் விவசாயத்தில் பல பிரச்சனைகள் இருக்குது. ஒருத்தர் பக்கத்து வரப்புல பல சண்டைகள் இருக்குல்ல, அடுத்தடுத்த இதில் அந்த மாதிரிலாம் போட்டிகள் இதெல்லாம் இருக்குது. ஒற்றுமையாக இருந்துச்சுன்னா அது இம்மிடியட்டாக வந்து நம்மளுடைய மோடிஜி அவர்கள் கண்டிப்பாக அந்த திட்டத்தை நிறைவேற்றி தருவார்.
இந்த முல்லைப்பெரியாறு எப்படி சார் அந்த 152 சார்? அதே மாதிரி அந்த முல்லைப்பெரியாறு சொல்லிருங்க சார். 152 அடி அங்க என்ன பிரச்சனை? இவ்வளவு நாளா நம்மளுக்கு 2014ல இருந்து ஜட்ஜ்மெண்ட் இருக்கு. அந்த ஒரு பேபி அணை பலப்படுத்துறது ஒரு சின்ன விஷயம். அந்த 5 மாவட்ட பாசனத்துக்கு அது பயன்படுற ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
முல்லை பெரியார் அணை வந்து
அதுல என்ன பிரச்சனை இருக்கு? இவ்வளவு நாளா வந்து எல்லாரும் அந்த குரலோட போயிருது. அது
ஆனா நீங்க பிரச்சனை என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். முல்லை பெரியார் அணை திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நதியினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை வந்து கேரளா அரசாங்கம் கேட்கல. ஆனால் மாண்புமிகு அம்மா அவர்கள் திரும்பவும் உச்ச நீதிமன்றத்தில் தகுதியான வழக்கறிஞர்களை வச்சு வாதாடி போராடி அந்த தீர்ப்பை செயல்படுத்த வச்சது புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். இப்ப திருப்பியும் வந்து பேபி அணை பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் வந்து கேரளாவை சார்ந்த சில எப்படி சொல்றாங்க, புல்லுருவிகள் அதெல்லாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்குறாங்க. திமுக வந்து ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் அவங்க கூட்டணியில தான் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டையும் ஆட்சி இருந்துச்சு. எந்த ஒரு முயற்சியும் வந்து அவங்க எடுக்கவே இல்லை. ஓங்கி குரல் கொடுத்தா தானே இருக்கும். மத்தியில் 10 வருஷமா இவங்க எத்தனை மத்திய அமைச்சர்கள் இருந்தாங்க? கிட்டத்தட்ட 15 பேருக்கு மேலே இருந்தாங்க. 15 பேருக்கு மேலே மத்திய அமைச்சர்கள். அவ்வளோ ஒரு பவரான ஒரு சிஸ்டத்தில் வந்து திமுகவை வந்து டிராவல் பண்ணி அந்த அந்த வலிமையான அந்த படகுல வந்து டிராவல் பண்ணிருக்கும் போது அவங்களால ஒன்றும் செய்ய முடியல. இப்போ வந்து என்னத்தை செய்ய போகிறாங்க? இப்போ மக்கள் வாக்களித்தால் என்ன பலன்? போன தேர்தலே பார்த்துட்டாங்க, 38ஐயும் பார்த்துட்டாங்க, ஒரு பலனும் இல்லை. திருப்பி வந்து எங்ககிட்ட இதை பண்ணிட்டாங்க இதை. ஏன்னா அடுத்து இந்தியாவில் 3வது தடவை பாரத பிரதமர் தான் பாரத நாட்டை இந்திய நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் என்று கருத்து கணிப்புல வந்துச்சு. 400 தாண்டுவார். 400 பாராளுமன்ற தொகுதியில வந்து வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து இன்னைக்கு ஆட்சி அமைக்கும் என்பது இந்தியா ஃபுல்லாக பேசுறாங்க. ஆனால் tamilnadu டில் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் புரட்சி நிகழப்போகின்றது. பாரதிய ஜனதா, நான் வந்து ஜாதி மதத்துக்கும் அப்பாற்பட்டு நான் பேசுகிறேன். பாரதிய ஜனதா கட்சியை வந்து ஒரு மதத்துக்குள் அடைக்க பார்க்கின்றார்கள் தன்னுடைய சுயலாபத்திற்காக. ஆனால் மாண்புமிகு பாரத பிரதமர் இஸ்லாமிய நாடுகள், துபாய், கத்தார், இப்படி பல்வேறு இஸ்லாமிய நாடுகளில் வந்து உயரிய விருதை நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் என்றால் அவருடைய செயல்பாடு. ஆனால் இங்கே வந்து அரசியல் காரணத்துக்காக பல்வேறு சூழ்ச்சிகளை இன்னைக்கு வந்து செஞ்சு குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த குழப்பமான சூழ்நிலை தொடர்ந்தால் தமிழகத்தினுடைய வளர்ச்சி தடைபெறும் என்பதை இந்த செய்தி சந்திப்பில் தெரிவிச்சுட்டாங்க.
சார்,
ஒரு நதிநீர் பிரச்சனை என்பது 2 மாநிலங்கள் சம்பந்தப்பட்டது. 2 மாநிலங்கள் சம்பந்தப்படும் போது வந்து 2 மாநிலங்களை சார்ந்த மக்களுடைய உணர்வு சம்பந்தப்பட்டது. ஸோ ஒரு அரசு எடுக்கக்கூடிய அந்த முடிவு வந்து மக்களை பாதிக்கக்கூடாது. ஏன்னால் இங்கே theni மாவட்டத்திலிருந்து பல வண்டிகள் வந்து மக்கள் டிராவல் பண்ணி கேரளாவில் போய் வேலை பார்க்குறாங்க. பல வண்டிகள் இப்படி போகுது, அங்கேருந்து பல இது வருது. இதனால் வந்து பல பிரச்சனைகள் இருக்குது. ஆக இதை வந்து தீர்க்கமான ஒரு முடிவு வந்து எட்டப்படணும். அதற்கு அடுத்து வர இருக்கின்ற மத்திய அரசில் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த பிரச்சனைக்கு முழுமையான தீர்வை காண்பார் என்பதை தெரிவிக்கிறேன்.
ஐயா, ஒரே ஒரு விஷயம், இந்த
சரியான கேள்விங்க. இந்த கேள்வியை வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெற்றி வேட்பாளராக இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்கல்ல, அது தோல்வி வேட்பாளர் ரைட்டா, அவர்கிட்ட நீங்க கேட்டிருக்கணும். நன்றி கடனாக நீங்க உங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து நீங்க நிற்கிறீங்க. அம்மா அவர்களை சிறைச்சாலைக்கு அனுப்பிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் வேட்பாளராக நிற்கிறீங்க.
பல்வேறு காலகட்டத்தில் கருணாநிதியை திருட்டு ரயிலேறி சென்னைக்கு வந்து பொழப்பு நடத்தியவர் தான் கருணாநிதி என்று மேடை மேடையாக, தெரு தெருவாக, கிராம கிராமமாக பேசியவர், காங்கிரஸை பற்றி அதிகமாக விமர்சனம் செய்தவர். அப்படிப்பட்டவரை நான் அந்த கேள்வி கேட்கணும். இப்போ நீங்கள் சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன், அதை நான் சொல்லணும். ஐயாவுக்கு வந்து நன்றி கடன் நீங்கள் அவர் சொல்றாரு, நீங்கள் இவ்வளோ செஞ்சுருக்கீங்க, நீங்கள் ஏன் என்ன மாதிரி இதில் முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னு. ஐயா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியலில் பல்வேறு உச்சங்களை தொட்டவர். 3 முறையாக முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்து விட்டார். இன்னைக்கு வந்து அவருக்கு 75 வயதானாலும் தேர்தல் களத்தை சந்தித்து இந்த கட்சியை காப்பாற்ற வேணும், தனது காலத்திலேயாவது இந்த கட்சியை காப்பாற்ற வேணும் என்ற முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கின்றார். எனக்கு நான் இவ்வளோ செஞ்சிருக்கேன், அதனால தான் இந்த பதவியில் தொடரணும்னு நான் ஆசைலாம் கிடையாது. இப்போ இல்லாட்டி அடுத்து ஒரு வாய்ப்பு, அது இல்லாட்டி இன்னொரு தடவை ஒரு வாய்ப்பு. ஆனால் இந்த களத்தில், போர்க்களத்தில் எந்த ஆயுதத்தை தூக்கினால் எதிரி வீழ்வார் என்பது முக்கியம். அந்த ஆயுதத்தை இந்த 2 பேர்களும் தூக்கினால்தான் அந்த எதிரி வீழ்வார் என்பது தமிழக மக்களுடைய எதிர்பார்ப்பு, தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு. அதற்கு என்னுடைய இந்த முடிவு ஒரு காரணம்.
சார், இப்ப 2026ல vijay வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் போட்டியிடுன்னு சொல்றாரு.
போடி தொகுதிக்கு இடைத்தேர்தல் தான் நிற்பீங்களா சார்?
அந்த நேரத்துல உங்க அணி அவரோட கூட்டணி வைக்குமா, இல்ல அவர் சக போட்டியாளர் நினைக்குமா? vijay அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க?
ஜனநாயக நாட்டில் எல்லாருமே வந்து அரசியல் வரணும். vijay வந்து அன்பு சகோதரர் நடிகர் vijay அவர் வந்து பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார். யார் நலத்திட்டங்கள் செய்தாலும் மக்கள் சேவை செய்தாலும் நல்ல விஷயம்தான். ஸோ அடுத்த கட்ட முயற்சியாக அரசியல் கட்சி தொடங்கி அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு அவர் வந்து இது ஆசைன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு வந்து எப்படி சொல்கிறது, மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ அந்த ஒரு மோட்டிவேஷன், அந்த ஒரு லட்சியம், மோட்டிவேஷன் தமிழில் லட்சியம் வந்து அந்த பாதையில் அவர் பயன்படுத்தினா அது tamilnadu மக்களுக்கு நல்ல ஒரு பாதையை வகுத்து தந்தால் அவரோட இணைந்து செயல்படுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், போடி தொகுதிக்கு இடைத்தேர்தல் வந்தா நீங்க நிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு.
சார், ஒரு கேள்வி. நீங்க நீர் மேலாண்மை தலைவராக இருக்கீங்க.
இது எல்லா கட்சிக்கும் பொதுவான கேள்வியா?
ஆமா சார், எல்லா கட்சியும் பொதுவானது.
எல்லா கட்சிக்கும் பொதுவான கேள்வி.
நீங்களும் தேர்தல் வாக்கு கொடுத்துருக்கீங்க.
சரி,
கடந்து வந்த மக்களவை உறுப்பினர்கள்.
ஓகே ஓகே.
நீங்க வந்து தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க சார்.
அதாவது நம்ம theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆண்டிப்பட்டி தொகுதியில் வந்து முதல் முதலாக நின்னார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பாக. புரட்சித் தலைவர் வருவதற்கு முன்பு ஆண்டிப்பட்டி எப்படி இருந்துச்சு, அவர் வந்ததுக்கு பிறகு எப்படி இருந்துச்சு, அடிப்படை வசதிகள் அந்த காலகட்டத்தில் அவர் செஞ்சார். ஒன்று. ரெண்டாவது, அம்மாவுடைய காலகட்டத்தில் ஆண்டிப்பட்டி தொகுதியில் நின்னாங்க. அம்மாவோட காலகட்டத்தில் ரெக்கார்டை எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம theni மாவட்டத்தில் குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு என்னென்ன வழி, நான் உங்களுக்கு இது தனிப்பட்ட முறையில் கொடுக்குறேன். போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில், நம்ம பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் நின்னாரு போடினா ஐயா ஓபிஎஸ். அவர் இந்த பகுதியில் குடிநீர் பிரச்சனை தீர்ப்பதற்கு குடிநீர் பணிகளுக்காக எத்தனை நூற்றுக்கணக்கான கோடி ரூபாயை கொண்டு வந்து செயல்படுத்தினார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் மத்திய அரசாங்கம் மூலமாக நான் பாராளுமன்ற உறுப்பினராக ஆண்டிப்பட்டி பகுதியில் அந்த 450 கிராமங்களுக்கு வந்து குடிநீர் பற்றாக்குறை ஏற்பட்டது. நான் ஜல்ஜீவன் மிஷன் மூலமாக நான் அதில் வந்து standing committee member. Central water commission அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது தமிழில் வந்து நீர் மேலாண்மை வாரியம். அது மூலமாக ஒரு டீம், சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு டீம் வந்து சேட்டலைட் சர்வே பண்ண வச்சு எந்தெந்த பகுதியில் ஆழ்துளை கிணறு வெட்டலாம், எந்தெந்த பகுதியில் வந்து தண்ணி பற்றாக்குறை இருக்கிறப்பெல்லாம் எப்படி வந்து நிரந்தரம் பண்ணலாங்கிற ஒரு ஸ்கெட்சு வந்து போட சொல்லி அது ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ரெடி பண்ணி அதை மத்திய அரசாங்கத்திற்கு சமர்ப்பணம் செய்வதற்கு நான் முயற்சி எடுத்து அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அடுத்து வர இருக்கின்றதுல மத்திய அரசாங்கம் அந்த பணியை ஆண்டிப்பட்டி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த நீர் பிரச்சனையை முதன்மையாக நிறைவேற்றும்.
கடமலை மயில அதே சார், கடமலை மயில ஒன்றியத்துக்கு.